Welcome to Vidhaigal study centre. இன்றைக்கி என்ன டாபிக் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, Inserting the missing characters topic. இந்த டாபிக் நம்ம வந்து எங்கே பார்க்கலான்னா, குரூப் டூ ஏ மெயின்ஸ் டா மெயின்ஸில் வந்து நிறைய பார்ட்ஸ் வந்து சிலபஸ் விட்டுருக்காங்க. அதில் part B general intelligence and reasoning பார்ட்டில் ஃபிஃப்டீன்த் டாபிக் இது. இப்போ இந்த டாப்பிக்கில் இருக்க சம்ஸ் எல்லாமே நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன்னா, நம்ம vidhaigal study centre சார்பாக எக்ஸ்க்ளூசிவாக குரூப் டூ ஏ பார்ட் பிக்காகவே ஒரு புக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணி விட்டுருக்கோம். அந்த புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் நான் எடுத்து இங்கே வந்து ஒரு மாடல் கொஸ்டின் நைன்லேருந்து டென் மாடல் கொஸ்டின் நான் இங்கே சால்வ் பண்ண போகிறேன். ஸோ if இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சம்ஸ் இருக்குது, நான் சால்வ் பண்ணுற சொல்யூஷன்ஸும் உங்களுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகிற மாதிரி இருக்குன்னா, ப்ளீஸ் அந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் குரூப் டூ ஏ ப்ரிப்பரேஷனை இப்போலேருந்தே மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ புக் புக்கு ஆல்மோஸ்ட் பப்ளிஷ் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து அந்த புக்கு வாங்கணுன்னா vidhaigal study சென்டருக்கு நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த புக்கை பர்ச்சேஸ் பண்ணுற ப்ரொசீஜர் என்னன்றதை ரொம்ப கிளியராக சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த Inserting the missing கேரக்டர்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே இந்த டயக்ராம் பேஸ் பண்ணி இருக்கும். இந்த டயக்ராமில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த சீக்வன்ஸை ஃபாலோ பண்ணாமல் இல்லை இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணாமல் ஏதாவது ஒரு நம்பர் இல்லை ஏதாவது ஒரு கேரக்டர் மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்போ இதே வந்து இந்த ஆர்டர் வந்து எப்படி வருதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு நம்பருக்கும் இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்க க்யூப்ஸ்குள்ளே ஒரு க்யூபுக்கும் இன்னொரு க்யூபுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது, அப்புறம் ஒரு க்யூபுக்கும் அது பக்கத்தில் இருக்க க்யூபுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஒரு க்யூபுக்கும் இன்னொரு க்யூபுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா நம்ம வந்து எந்த பிளாக் நம்மளுக்கு மிஸ் ஆகுதோ அந்த பிளாக் நம்ம வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் என்ன என்ன ஆன்சர் வருன்றதை நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான் இருக்க போகுது. இப்போ கீழே இருக்க மாடல் சம்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து மிஸ் ஆகிருக்கும். அது நம்ம வந்து என்ன லாஜிக்கில் வந்து மற்ற கேரக்டர்ஸ் அசைன் ஆகிருக்கு, அப்போ அதே லாஜிக்கில் தானே இந்த கேரக்டர் இருக்கும்னு நம்ம வந்து அந்த லாஜிக்கை ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிப்போம். அந்த லாஜிக்கை ஃபைண்ட் அவுட் பண்ண பிறகு மிஸ்ஸிங் கேரக்டர்லேயும் என்ன லாஜிக் ஃபாலோ ஆகுதுன்றதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி ஆப்ஷன் வச்சு நம்ம போவோம். ஓகேங்களா? இப்போ வாங்க ஃபஸ்ட்டு மாடல் சம் போகலாம். இது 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 வந்து என்ன லாஜிக் ஃபாலோ பண்ணுறது நம்மளுக்கே தெரியாது, நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அதே மாதிரி இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஹரிசாண்டலாக தான் எல்லா லாஜிக்குமே ஃபாலோ ஆகுன்றது கிடையாது, இப்படி வேர்ட்டிக்கலாக கூட ஃபாலோ ஆகலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி என்ன சொல்லலாம், டயக்னல் ஷேப்பில் கூட இந்த லாஜிக் ஃபா ஃபாலோ ஆகி போகும். ஓகேங்களா? இந்த லாஜிக் இப்படி தான் ஃபாலோ ஆகுன்ற ரூலே இங்கே வந்து இந்த மிஸ்ஸிங் கேரக்டர்ஸில் கிடையாது. ஓகேங்களா? நம்ம வந்து அந்த சுற்றி இருக்க கேரக்டர்ஸ் வச்சு ஓகே இது இது இந்த இந்த கேரக்டர் சிக்ஸில் இருக்குது, இந்த லாஜிக்கில் இது வந்து அசம்பிள் ஆகிருக்குன்றதை நம்ம வந்து சூஸ் பண்ணி இது இந்த மாதிரி சம்ஸை நம்ம வந்து சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வாங்க ஃபஸ்ட் சம்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க இங்கே பாருங்கள். இங்கே வந்து என்னது, இப்போ ரோ ரோ நம்பர் ஒன்றுன்னு இது எடுத்துப்போம், இது டூன்னு எடுத்துப்போம், இது த்ரீன்னு எடுத்துப்போம் நம்மளோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக. இப்போ நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஃபார்ட்டி டூ இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது, திரும்ப தேர்ட்டி எயிட் வந்துடுது. ஓகே, அப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்புறம் திடீர்னு ஒரு நம்பர் வந்து என்ன அது டிக்ரீஸ் ஆகிடுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அதே மாதிரி கேரக்டர் வந்து ரோ டூலேயும் ஃபார்ம் ஃபாலோ ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ என்ன ஆகுது, இங்கே நம்பர் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது. திரும்ப ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து இங்கே டுவெண்ட்டி எயிட் ஆகிடுது. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்போ மேக்ஸிமம் இங்கேயும் வந்து அதே லாஜிக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி இதை விட அப்போ இந்த நம்பர் வந்து அதிகமாக தான் இருக்கும். தேர்ட்டி செவனை விட இந்த நம்பர் வந்து எப்படி இருக்கும், அதிகமாக இருக் அதிகமாக இருக்க பா பாசிபிள் இருக்குது. அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சு நம்ம வந்து என்னென்ன லாஜிக்ஸ் வந்து மேட்ச் ஆகுதுன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ சரி, ஓகே, இங்கே ஃபஸ்ட்டு எப்படி இங்கே ஃபார்ட்டி ஃபோர் வந்திருக்குதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன லாஜிக் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து இவங்க ரோ வைஸ் போல் இந்த கால்குலேஷன் எப்படி போயிருக்காங்கன்னா வேர்ட்டிக்கல் வேர்ட்டிக்கல் வைஸ் இது வந்து இவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வேர்ட்டிக்கலாக சொன்னால் என்ன, காலம் வைஸ் இதை வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து காலம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கிறேன், இது டூன்னு எடுத்துக்கிறேன், இது த்ரீன்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார்முலா படி என்னென்னா காலம் ஒன்று மைனஸு காலம் த்ரீ. ஓகேங்களா? C one minus C three அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். இப்போ C one minus C three பண்ணால் forty two minus thirty eight, forty two minus thirty எயிட்ன்றது four. ஓகேங்களா? ஓகே, அப்போ சி டூவில் வந்து நம்மளுக்கு வந்து இது இது போக வர ஆன்சரை நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுடுறோம். ஆனால் இங்கே ஃபோர்னு மட்டும் இல்லையே, அதோட சேர்ந்து என்ன ஆயிருக்கு, ஃபார்ட்டி ஃபோர்னில் இருக்குது. அப்போ ஃபோர் எப்போ ஃபார்ட்டி ஃபோர் ஆகும், இன்டூ லெவன் பண்ணுறப்ப. ஓகேங்களா? அப்போ ஃபார்ட்டி ஃபோர் ஆகிடுச்சு. சரி, ஓகே. இப்போ இதான் வந்து நம்ம ஓரளவுக்கு லாஜிக்கு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். இப்போ அதே லாஜிக் வந்து கீழேயும் வந்து ஃபாலோ ஆகுதான் நம்ம பார்க்கணும்ல. ஓகேங்களா? இப்போ கீழே பார்க்கலாம், இங்கே என்ன இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் C one C two, C ஒன்று மைனஸ் சி டூ. இதை வந்து இப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இது வந்து இந்த மாதிரி இந்த சிம்பிள் போட்டோன்னு வச்சிங்கன்னா டிஃப்ரென்ஸு சி ஒன்றுக்கும் சி த்ரீ சி த்ரீக்கும் நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸை கால்குலேட் பண்ணுறோன்ற மீனிங் அது வந்துடும். ஓகேங்களா? So twenty three twenty eight difference வந்து என்னவா இருக்குது, ஃபைவாக இருக்குது. அப்போ கீழே இங்கே ஃபைவ் இருக்குது. ஆமாம், ஃபைவ் இல்லாமல் என்ன இருக்குன்னா ஃபிஃப்டி ஃபைவாக இருக்குது. அப்போ அதுவும் என்ன பண்ணுறாங்க, லெவனால் மல்டிப்ளை பண்ணிக்கிறாங்க. ஓகே, அப்போ லாஜிக் என்னென்னா சி ஒன்று டிஃப்ரென்ஸு சி த்ரீ, இதுக்கு நடுவில் இருக்கிறது எத்தனை வந்து இந்த டிஃப்ரென்ஸ் எத்தனை வந்து எங்கே எழுதுறாங்கன்னா சி டூவில் எழுதுறாங்க. பட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, இன்டூ லெவன் போட்டுக்கிறாங்க. இப்போ இதுலேருந்து வர ஆன்சரோட ஆன்சரோட இன்டூ லெவன் போட்டுக்கிட்டா தான் என்ன ஃபார்ம் ஆகுது, சி டூ ஃபார்ம் ஆகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் லாஜிக்கலாக சொல்லணும், இதை பாருங்கள், இங்கே வந்து ஃபார்முலாவே எழுதுறேன். சி டூ ஈக்குவல் டு இப்போ இங்கேருந்து வர ஆன்சர் இருக்குல்ல, இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இந்த ஆன்சரு ஆன்சர் இன்டூ லெவன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இங்கே பண்ணலாம். இங்கே என்ன பண்ணால் வரும், தேர்ட்டி செவன், தேர்ட்டி செவனுக்கு தேர்ட்டி நைனுக்கு டிஃப்ரென்ஸ் என்னது, டூ. இப்போ இந்த டூ இன்டூ லெவன் பண்ணால் டுவெண்ட்டி டூ வருது. ஓகேங்களா? ஆன்சர் எங்கே இருக்குது, ஆப்ஷன் ஏல இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எடுக்கிறப்ப என்ன எடுத்தோம், ரோ வைஸ் போகலாம் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஆனால் ஆன்சர் பாருங்கள், அவங்க எப்படி எடுத்துருக்காங்க, காலம் வைஸ் எடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரூல் இங்கே ஃபாலோ ஆகுதான்னு பார்த்தோன்னா இந்த ரூல் இல்லை. அப்போ இந்த நம்பரோட இது வந்து கம்மியாக வருது. அப்போ இது கம்மியாக வருது, திரும்ப இது வந்து அதிகமாகுது. ஸோ நம்ம நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கிறதுல இந்த இது என்னது, இந்த ஆரோ போட்டிருக்கோம்ல, அந்த லாஜிக்கும் ஃபாலோ பண்ணல. அட்லாஸ்ட் என்ன ஒரு லாஜிக், நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு லாஜிக் தான் இங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் சம் போகலாம். இப்போ நெக்ஸ்ட் சம்மும் இன்னும் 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 ரெண்டு மூணு சம்மு வந்து நம்ம கியூப் வைஸே பார்த்துடலாம். அப்போ இந்த டாப்பிக்கோட ஓரளவுக்கு மேஜர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ இது வந்து ரோ வைஸ் போகலாமா காலம் வைஸ் போகலாமா, நம்ம எதை சூஸ் பண்ணலான்னு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபைவ் சிக்ஸு செவன் கன்சிக்யூட்டிவாக இருக்குது, த்ரீ ஃபோர் ஃபைவ் கன்சிக்யூட்டிவாக இருக்குது, நைனு டென்னு லெவன் கன்சிக்யூட்டிவாக இருக்குது. ஆனால் இந்த நம்பர் கன்சிக்யூட்டிவாக இல்லை, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ இது என்ன லாஜிக்காக இருக்கும்? மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபாலோ ஆகுதுன்னா நம்ம போன சமயம் பார்த்தோம்ல, காலம் வைஸ் போனோம்ல, அதே மாதிரி காலம் வைஸ் ஏதாச்சும் இங்கே டிஃப்ரென்ஸ் இருக்கான்றதை பார்க்கலாங்களா? சரி வாங்க போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காலம் வைஸ் போட்டுக்கலாம். இப்போ காலம் என்ன பண்ணலாம், ஃபைவ் என்ன இருக்குது, ஓகே சரி ஓகேங்க. இது இது இப்போ இப்போ என்ன லாஜிக் இருக்குன்னா நம்ம இது குழப்பிக்க தேவையில்ல. இப்போ இங்கே பாருங்கள் என்ன இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பரு இன்ட்டு இந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? மல்டிப்ளை பண்ணிட்டு வர ஆன்சரை அப்படியே இப்படி எழுதிக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஆன்சருக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாங்க, இந்த சென்டர் மிடில் இருக்க நம்பர் எடுத்துன்னு வந்து இந்த ஆன்சருக்கு முன்னாடி போட்டுறாங்க. சொல்கிறது புரியுதுன்னா இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஃபைவ் இன்ட்டு நைனு நைன் பண்ணால் என்ன நடக்கும், ஃபார்ட்டி ஃபைவ் கிடைக்குமா? இப்போ இந்த த்ரீ எயிட் வந்து அப்படியே இந்த ஃபார்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி போட்டுறாங்க, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுது. ஸோ இப்போ நம்ம சொன்ன லாஜிக் தான். இங்கே வந்து இப்போ இங்கே ரோ ஒன்று இருக்கா, ரோ ஒன்று இன்ட்டு ரோ த்ரீ. ஓகேங்களா? இதுலேருந்து வர ஆன்சரை வந்து எடுத்து என்ன பண்ணிடுறாங்க, ரோ டூவில் இருக்க நம்பருக்கு ரோ ரோ டூவில் இருக்க நம்பரை ஃப்ரண்ட்டு போ ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு வர ஆன்சரை பின்னாடி போட்டுடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் லாஜிக்குங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இந்த லாஜிக் இங்கேயும் ஃபாலோ ஆகுதான்னு பார்க்கலாமா? Row one into row row three பண்ணால் என்ன, சிக்ஸ் இன்ட்டு டென் வந்து சிக்ஸ்டி வருது. அப்போ இங்கே ஃபோர் இருக்குது, ஃபோர் முன்னாடி போட்டுக்கிறாங்களா? ஆமாம், ஃபோரையும் முன்னாடி போட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன லாஜிக் வரணும், seven into eleven equal to seventy seven. அப்போ இந்த ஃபைவ் வந்து இந்த செவன்ட்டி செவனுக்கு முன்னாடி போட்டுடணும். அப்போ ஃபைவ் செவன்ட்டி செவன் ஆப்ஷனில் இருக்கா? ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், பாம்பே. ஓகேங்களா? கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இது என்னடா லாஜிக்கில் இருக்குன்றதை வந்து ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். போன சம் பாருங்கள், நம்ம ரோன்னு எடுத்தோம், ஆனால் காலமில் வந்துச்சு. இந்த சம் காலம்னு எடுத்தால் இப்போ ரோவில் வருது லாஜிக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஆப்டிமைசேஷனோடு நம்ம வந்து திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஆன்சர் எடுத்துகிட்டு வரணும்னா ஒரு லாஜிக் ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் சம் போகலாம். இப்போ இங்கே நெக்ஸ்ட் சம் பாருங்கள். நெக்ஸ்ட் சம்மில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏதோ ஒரு லாஜிக்கில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து என்ன லாஜிக்கு, ஃபஸ்ட்டு ரோ வைஸாக இல்லை காலம் வைஸான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே போகிறப்ப என்ன ஆகுது, த்ரீ சிக்ஸு எயிட்டு, இங்கே வந்து ஃபைவு எயிட்டு ஃபோர் இருக்குது, இங்கே செவனு இங்கே ஃபோரு செவனு, அப்புறம் இங்கே கொஷின் மார்க் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகே, எயிட்டு எயிட்டு இப்படி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுதா? இப்படியும் இல்லை. சரி இதோ வருங்க. ஓகே, இது வந்து காலம் வைஸ் தாங்க இது வந்து ஃபாலோ ஆகுது. இதோ வருங்க, எப்படின்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, சரி ஆறு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு இது என்ன லாஜிக் இருக்குன்னா, இப்போ இந்த நம்பரை பாருங்கள். ஓகேங்களா? ரோ ஒன் அண்ட் டூ எடுத்துக்கலாம். இந்த ரோ ஒன் அண்ட் டூவுக்கும் இங்கே பின்னாடி வர ஆன்சருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்குது. ஓகேங்களா? சரி, அதை எப்படி எடு எடுத்துக்கிறாங்களா? இப்போ த்ரீ ப்ளஸ் ஃபைவ் என்னென்னு நம்ம பார்க்கலாம். த்ரீ ப்ளஸ் ஃபைவ் வந்து எயிட். ஓகேங்களா? இப்போ இங்கே கீழே என்ன ஆன்சர் இருக்குது? ஆனால் ரோ த்ரீயில் ஃபோருன்னு இருக்குது. அப்போ இந்த எயிட் ஃபோராக மாறினா என்ன பண்ணணும்? டிவைடட் பை டூ பண்ணணும். ஓகேங்களா? ஆன்சர் இங்கே ஃபோர் இருந்துச்சு. அப்போ அதே அதே லாஜிக் தானே இங்கேயும் ஃபாலோ ஆகணும். அதே ஃபாலோ பண்ணலாமா? Six plus eight, six plus eight போட்டால் என்ன வருது? ஃபோர்டீன் வருது. டிவைடட் பை டூ போட்டால் செவன் வந்துச்சு. இங்கேயும் செவன் ஃபாலோ ஆகுதா? ஓகே, இங்கேயும் ஃபாலோ ஆகுது. அப்போ நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? இங்கே வந்து என்ன லாஜிக்கில் இருக்குது அதே மாதிரி இங்கே கால்குலேட் பண்ணால் என்னது? Eight plus four twelve, twelve வந்து டிவைடட் பை டூ போட்டால் என்ன ஒரு ஆன்சர்? சிக்ஸ் வரும். ஆப்ஷன் ஏழு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு இந்த த்ரீ மாடல் சம்ஸ் வந்து இந்த க்யூப் வச்சு பார்த்துட்டோம். உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க இதே மாதிரி வேறு வேறு என்னென்ன டயக்ராம்ஸ்லாம் வச்சு வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன என்ன பாருங்கள், இந்த இது டயக்ராம் ஒன்று, இது டூ, த்ரீ. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த டயக்ராம் ஒன் அண்ட் டூ வந்து ஏதோ ஒரு லாஜிக் ஃபாலோ ஆகுது. அதே மாதிரி டயக்ராம் த்ரீலேயும் வந்து அதே லாஜிக்கை ஃபாலோ பண்ணி இந்த மிஸ்ஸிங் கேரக்டர் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இங்கே என்னென்னு எடுத்துக்கலாம். இது த்ரீ ஸ்கொயர் பார்க்குறப்பே தெரியுது, இது ஃபோர் ஸ்கொயரு, இது ஃபைவ் ஸ்கொயரு, இங்கே சிக்ஸ் ஸ்கொயர். அதே மாதிரி ஃபோரு, ஃபைவு, சிக்ஸு, செவனு. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி போச்சுன்னா இங்கே என்ன சிக்ஸு, செவனு, இங்கே என்ன வரணும்? எயிட் ஸ்கொயர் வரணும். இங்கே நைன் ஸ்கொயர் வந்துருக்கு. அப்போ எயிட் ஸ்கொயர்னது sixty four option. Okay, answer வந்து சிக்ஸ்டி ஃபோர். என்ன ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஓகேங்களா? இந்த இதே மாதிரி மாடல் சம்ஸ் தான் நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் மேக்ஸிமம் வரும். ஓகேங்களா? ஈஸியாக லாஜிக் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க நெக்ஸ்ட் சம் போகலாம். நெக்ஸ்ட் சம் வந்து என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஓகே, இந்த நம்பர் இங்கே கொஞ்சம் வந்து எரேஸ் ஆகிருக்கு. என்ன நம்பர்ன்றது இங்கே போட்டுடலாம். எயிட் இது. ஓகேங்களா? இது ஒன்று, ஃபைவ், இது வந்து ஃபோரு. வேறு எங்கெல்லாம் கரெக்டாக இருக்குங்களா? ம், இங்கே ஃபைவ், ஃபைவ். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இந்த டயக்ராம் வச்சு நம்ம வந்து என்ன கன்க்ளூஷனுக்கு வரலாம்? ஏதாச்சும் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். கே மிடில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதோட அவுட்டர் சைட்ஸ் வந்து எல்லாமே ஒரு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இங்கே எல்லாமே. ஓகேங்களா? அப்போ இங்கே அவுட்டர் சைடில் இருக்க நம்பருக்கும் இங்கே இன்ன இன்னும் சர்க்கிளுக்கு இன்சைடில் இருக்க இந்த நம்பருக்கும் ஏதோ ஒரு லாஜிக்கில் அசைன் ஆகிருக்கு. அந்த லாஜிக் என்னன்றதை அவங்க கேட்குறாங்க. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ இப்படி பிரிச்சிருக்காங்களே, இங்கே வந்து மைனஸ் சிம்பிள் போடுவோம் எல்லாத்துக்குமே. இந்த இந்த டாப்பில் இருக்கிறதுக்கு பாட்டம் இருக்கிறதுக்கு நம்ம மைனஸ் சிம்பிள் போடுவோம். ஓகேங்களா? இப்போ எயிட்டு மைனஸ் த்ரீ பண்ணால் என்ன வருது? ஃபைவ் வருதுங்களா? ஓகே, அப்போ அதே மாதிரி இங்கே பண்ணலாம். இப்போ அதே மாதிரி இங்கே சிக்ஸு மைனஸ் மைனஸுக்கு பதிலாக நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் போய்க்கலாம். ஓகேங்களா? சிக்ஸுக்கும் ஒன்றுக்கும் டிஃப்ரென்ஸு ஃபைவ். ஓகே, இங்கே ஃபைவ் இருக்குது. அதே மாதிரி ஃபோருக்கும் ஃபைவ்க்கு நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸு ஒன்று.
ஸோ டயக்ராம் ஒன் லாஜிக் கரெக்டாக வந்துச்சு. இப்போ அதே மாதிரி டயக்ராம் டூலேயும் லாஜிக் ஃபாலோ இருக்கான்னு பார்க்காங்களா? அதே மாதிரி என்ன பண்ணலாம், நடுவில் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் சிம்பிள் போட்டுக்கலாம். ஃபைவ்க்கும் செவனுக்கு நடுவில் என்ன டிஃப்ரென்ஸு? டூ டிஃப்ரென்ஸு. அதே மாதிரி ஃபோருக்கு எயிட்டுக்கு நடுவில் ஃபோர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. த்ரீக்கும் நைனுக்கு நடுவில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? சிக்ஸு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்னது? டூ ஃபோர் சிக்ஸு. ஓகேங்களா? அப்போ இது இந்த லாஜிக்கும் டயக்ராம் டூ டூவில் இருக்க லாஜிக்கும் கரெக்டாக இருக்குது. அப்போ டயக்ராம் த்ரீக்கும் சேம் லாஜிக் தான். இங்கே டிஃப்ரென்ஸ் சிம்பிளை போட்டுடலாமா? டிஃப்ரென்ஸ் சிம்பிளை போட்டால் என்ன வருது? சிக்ஸு. அப்போ அதே மாதிரி சிக்ஸுக்கும் ஃபோருக்கும் டூ, த்ரீக்கும் ஒன்றுக்கும் two, six two two, option B. ஓகேங்களா? ஓகேங்களா? இது ஈஸியாக இருந்துச்சா? கொஞ்சம் ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சா? ஓகே, வாங்க இப்போ நெக்ஸ்ட் மாடல் போகலாம். இப்போ நெக்ஸ்ட் மாடல் என்ன கேட்குறாங்க பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் மாடலில் என்ன கேட்குறாங்க? இங்கே வந்து த்ரீ ஃபைவு எயிட்டு தேர்ட்டீனு டுவெண்ட்டி டூன்னு இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த ஃபிபோனாச்சி சீரியஸ்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த சீரியஸை வந்து லைட்டாக இது ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஒன்று இங்கே வந்து ஒன்று வந்துடும். ஒன் ப்ளஸ் ஒன்று two, two plus one three, three plus two five, five plus three eight, eight plus five வந்து தேர்ட்டீனு, தேர்ட்டீன் ப்ளஸ்ஸு ஆனால் இந்த இடத்துல மிஸ் ஆகுதே. இப்போ தேர்ட்டீன் ப்ளஸ் எயிட் வந்து இங்கே டுவெண்ட்டி ஒன் வரணும். அப்போ இங்கே டுவெண்ட்டி டூன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ இந்த சீரீஸும் இல்லை, ஃபிபோனாச்சி சீரீஸும் வரல. அப்போ நெக்ஸ்ட்டு வேறு என்ன மாதிரி இந்த சீரீஸ் வந்து அசைன் ஆயிருக்குன்றதை பார்க்கலாங்களா? ஓகே, என்ன இருக்குது? த்ரீ ஃபைவு எயிட்டு தேர்ட்டீனு. அப்போ சரி ஓகே, இப்போ நம்ம சின்னதாக ஒரு லாஜிக் மாதிரி எடுக்கலாம். என்ன பண்ணிடலாம், இந்த நம்பர் இன்டூ எல்லாமே ஒரு நம்பருக்கு வந்து இன்டூ டூ பண்ணால் அதோட அதிகமாக வருதா கம்மியாக வருதான்னு பார்ப்போம். இப்போ த்ரீ இன்ட்டு டூ போடுறோம், அதோட ஒரு நம்பர் கம்மியாக தான் வந்திருக்கு. அப்போ அதே மாதிரி இங்கே ஃபைவ் இன்ட்டு டூ போடுறோம், அதே மாதிரி ஃபைவ் இன்ட்டு டூ டென்னு வரணும், ஆனால் இங்கே எயிட்டுன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி எயிட் இன்ட்டு டூ போடுறோம், சிக்ஸ்டீன் வரணும், சிக்ஸ்டீன் விட கம்மியாக வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ தேர்ட்டின் இன்ட்டு டூ போட்டால் டுவெண்ட்டி சிக்ஸ்னு வரணும், டுவெண்ட்டி சிக்ஸை விட இங்கே வந்து டுவெண்ட்டி டூ தான் வந்திருக்கு. அப்போ இங்கே மாதிரி டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்த்தா இங்கே ஃபோர் வந்திருக்கும், இங்கே த்ரீ வந்திருக்கும். ஓகேங்களா? இங்கே டூ வந்திருக்கும், இங்கே வந்து ஒன்று வந்திருக்கும். அப்போ என்னவாயிருக்குன்னா, இப்போ இந்த முதல் நம்பர் இருக்குல்ல, இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ரப் பண்ணிட்டு ஃபார்முலா எழுதுகிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே ஃபஸ்ட்டில் இருக்குல்ல அந்த நம்பரு இன்ட்டு டூ டைம்ஸ் பண்ணிக்கிறாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மைனஸ் ஒன்று பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸு. ஓகேங்களா? அப்புறம் சிக்ஸ் மைனஸ் ஒன்று ஃபைவ், இங்கே ஃபைவ் வந்துருச்சா? ஓகே, இப்போ அதே தானே, அதே ரூல் தானே இங்கேயும் ஃபாலோ ஆயிருக்கணும். ஃபைவ் இன்ட்டு டூன்னது டென்னு, அதே மாதிரி டென் மைனஸ் ஒன்று ஆ இங்கே டென் மைனஸ் டூ இங்கே வரணும். ஓகேங்களா? ஒன்று வரக்கூடாது, டூ வரணும். அப்போ டென் மைனஸ் டூ எயிட்டு. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து தேர்ட் சீரிஸ் பார்க்கலாம். இங்கே என்ன வந்திருக்கு? தேர்ட் சீரிஸு எயிட் இருந்திருக்கு. எயிட் இன்ட்டு டூ இங்கே வந்து ப்ளஸ் மைனஸு த்ரீ போடணும். ஓகேங்களா? மேலே வந்து மைனஸ் டூ போட்டாலும் அப்போ இங்கே மைனஸ் த்ரீ போடணும். அப்போ எயிட் இன்ட்டு டூ வந்து சிக்ஸ்டீனு, சிக்ஸ்டீன் மைனஸ் த்ரீ வந்து தேர்ட்டீன். ஓகேங்களா? கரெக்டாக இதே மாதிரி வந்துருச்சு. அப்போ இங்கே தேர்ட்டீன் இன்ட்டு டூ போடுறோம், என்ன வரும்? டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். டுவெண்ட்டி சிக்ஸ் மைனஸ் ஃபோர் பண்ணால் டுவெண்ட்டி டூ வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ அதே தானே நம்ம இங்கேயும் பண்ணோம். Twenty two into two forty four, forty four minus five பண்ணால் ஃபார்ட்டி ஃபோர் மைனஸு ஃபைவ் பண்ணால் என்ன என்ன கிடைக்கும்? தேர்ட்டி நைன் கிடைக்கும். ஓகேங்களா? தேர்ட்டி நைன் இங்கே இருக்குது, ஆப்ஷன் சியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த சம்மு ஃபுல்லாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இன்னும் கொஞ்சம் ஒரு மாடல் சம்ஸ், இன்னும் கொஞ்சம் இந்த டாபிக் கிளியராக புரியும்னா இன்னும் ஒரு சில மாடல் சம்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து நம்ம இந்த இந்த சம்மை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஒன்று ஒரு க்யூப் இன்னொரு க்யூபோட, இல்லை ஒரு நம்பர் இன்னொரு நம்பரோட, இல்லை ஒரு லெட்டர் இன்னொரு லெட்டரோட என்ன ஆர்டரில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதை வச்சு நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள் என்ன இருக்குது, ஆல்ஃபபெட்டில் ஒரு சீரீஸ் ஆகவும் அதோட பேஸில் இருக்க நம்பர் ஒரு சீரீஸாகவும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்பர் சீரீஸ் நம்ம வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இங்கே டிஃப்ரென்ஸ் டூ இருக்குது, இங்கே டிஃப்ரென்ஸ் த்ரீ இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இங்கே சிக்ஸு, இங்கே சிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டீன் இருக்குது. நடுவில் வந்து ஏதோ ஒரு நம்பர் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இதை ஆட் பண்ணி டிவைட் பை டூ பண்ணாலும் என்ன கிடைக்கும்? Twenty two divide by two போட்டு பார்த்தா லெவன் வருதுங்க. ஓகேங்களா? இந்த சீரீஸ் நான் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு தெரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பர் இங்கே பண்ணிக்கிறாங்க, three plus seven divide by two போடுறாங்க, ஃபைவ் வருது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே வந்து நைன் ப்ளஸ் த்ரீ வந்து twelve, twelve divide by two போடுறாங்க, சிக்ஸ் வருது. அப்போ இங்கே வந்து லெ நம்மளுக்கு நம்பர் என்ன வரணும்? பேஸு லெவன் வரணும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, கே இல்லை லெவன், இங்கே கே லெவனு, இங்கே எல் லெவன் இருக்குது. ஓகேங்களா? அப்போ லெவன்றது ஆப்ஷன் ஒன்று ஏவாக இருக்கணும், இல்லை பியாக இருக்கணும். சரி, இப்போ ஆல்ஃபபெட் எப்படி வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பின்றது நம்பர் டூ. ஓகேங்களா? ஹெச்ன்றது எயிட்டு, ஆர்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா எயித் ஆர்டரில் இருக்குது. என்னன்றது எம்மு என்னு. ஓகேங்களா? எம்மு என்னு, என்னன்றது ஃபோர்டீனு. அப்போ இதுக்கு நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது? இதுக்கு நடுவில் சிக்ஸு, அதே மாதிரி இதுக்கு நடுவில் சிக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி டியோட பொசிஷன் போ போட்டுக்கலாம். டியோட பொசிஷன் வந்து ஃபோரு, ஜேவோட பொசிஷனு டென்னு. ஓகேங்களா? அப்போ பியோட பொசிஷன் சிக்ஸ்டீனு. இப்போ எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது? இதுக்கும் எல்லாமே சிக்ஸு சிக்ஸுன்னு இருக்கா? அப்போ அதே மாதிரி தானே இங்கேயும் இருக்கணும். அப்போ இங்கே என்னன்னா எஃப்னா சிக்ஸு. ஓகேங்களா? ஓகே, நம்ம இந்த சீரீஸ்லேயே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னா டூவு ஃபோரு சிக்ஸு. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே என்னது கீழே எயிட்டு டென்னு. அப்போ இங்கே வந்து என்ன கிடைக்கணும்? டுவெல் தான் வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே ஃபோர்டீனு, இங்கே வந்து சிக்ஸ்டீனு, இங்கே வந்து எயிட்டீன் இருக்குது. இப்படி நம்ம இந்த சீரீஸை கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்போ டுவெல்த் என்னது? ஜேகேஎல். அப்போ ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு நான் நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி வேணாலும் நான் கிளியராக அதை பாருங்கள், ரப் பண்ணிட்டு போடுறேன். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், ஆல்ஃபபெட் வந்து ஒரு சீரீஸில் இருக்குது, நம்பர் ஒரு சீரீஸில் இருக்குது. நம்பர் என்ன சீரீஸில் இருக்குன்னா ஒரு எண்டு இப்போ மிடில் நம்பர் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா first number plus third last number, அதாவது third number, first number plus last number divided by two போட்டால் மிடில் இருக்க நம்பர் வந்துடுது. அந்த லாஜிக் வச்சு நம்ம லெவன்றதை இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஆல்ஃபபெட் எல்லாமே என்ன ஆர்டரில் இருக்குன்னா இந்த ஆர்டரில் வச்சு பார்க்குறப்ப, அதாவது காலம் வைஸ் பார்க்குறப்ப டிஃப்ரென்ஸ் வந்து சிக்ஸ் வருது. ஓகேங்களா? ஒன்றுத்துக்கு இன்னொன்றுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து சிக்ஸ் வருது. Two plus six eight, eight plus six fourteen வருது. இப்போ இதே நம்ம ரோ வைஸ் பார்க்குறப்ப டூ ஃபோரு சிக்ஸுன்னு வருது. ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் வந்து டூ டூ டூன்னு வருது. இப்போ அதே மாதிரி இங்கே பார்க்குறப்ப எயிட்டு டென்னு டுவெல்லுன்னு வருது. அப்போ அதே மாதிரி இங்கே பார்க்குறப்ப ஃபோர்டீனு சிக்ஸ்டீனு எயிட்டீன்னு வருது. ஓகேங்களா? ஸோ ரோ வைஸும் நம்மளால் வச்சு கால்குலேட் பண்ண முடியும், காலம் வைஸும் இந்த சம்மு நம்மளால் போட முடியும். ஓகேங்களா? ரெண்டுத்தில் எந்த மெத்தடானாலும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு மாடல் போகலாம். இப்போ இந்த மாடல் பாருங்கள். இந்த மாடல் ஆன்சர் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு க்ளூ கிடைக்குதான்னு பாருங்கள். இப்போ என்ன இருக்குது நம்பர்? ஃபஸ்ட்டு ஒன்று எயிட் இருக்குது திடீர்னு, அப்புறம் டூ இருக்குது, அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, நடுவில் வந்து இந்த இந்த கேரக்டர் வந்து மிஸ் ஆகுது, அப்புறம் சிக்ஸ்டி ஃபோரு ஃபோர் ஃபைவ்னு இருக்குது. சரி ஓகே, இப்போ எந்தெந்த இடத்துல நம்பர் இருக்குன்றதை நம்ம பார்ப்போமா? சரி, இங்கே ஒன்றுன்னு போட்டாச்சு, அப்புறம் டூன்னு போட்டாச்சு. ஓகேங்களா? அப்புறம் டூக்கு ஓகே, அப்போ இங்கே த்ரீ வரணுமா? என்ன பண்ணலாம்? இங்கே ஃபோர் வந்திருக்கு கரெக்டாக. ஓகேங்களா? இப்போ இப்படி பார்க்குறப்ப ஃபோர் வந்திருக்கு. இங்கே த்ரீ வந்திருக்கணுமா இல்லை வேறு என்ன வரணும்னு பார்ப்போம். இங்கே ஃபைவ் வந்திருக்கு, அப்போ வேறு ஏதோ இங்கே சீரிஸ் ஃபார்ம் ஆகுது. இதோ இங்கே வேறு என்ன சீரிஸ் ஃபார்ம் ஆகிருக்கு? ஆ ஓகே, இங்கே இது வந்து வேறு லாஜிக் வந்து ஃபாலோ ஆகிருக்கு. ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த இந்த லாஜிக் வைஸ் என்ன பார்க்கணுன்னா, இப்போ இங்கே டூ இருக்கா, இந்த எண்டில் டூ இருக்குன்னா அதோட எக்ஸ்ட்ரீம் எண்டில் என்ன இருக்குது, இன்னொரு எண்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள். டூ ஸ்கொயர் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எண்டில் வந்து எயிட் இருக்கா, அதோட இன்னொரு எக்ஸ்ட்ரீம் எண்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள், எயிட் ஸ்கொயர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த எண்டில் ஃபைவ் இருக்குன்னா அதோட இன்னொரு இந்த எக்ஸ்ட்ரீம் எண்டில் என்ன தான் இருந்தாகணும், ஃபைவ் ஸ்கொயர் இருந்தாகணும். அப்போ இந்த எண்டில் ஒன்று இருக்குன்னா அப்போ இந்த எண்டில் என்ன இருக்குது, ஒன்று ஸ்கொயர் இருந்தாகணும். ஒன்று ஸ்கொயர் திரும்ப ஆன்சர் ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ எல்லாருமே நம்ம என்ன நினச்சிருப்போம், ஃபஸ்ட்டு நினச்ச லாஜிக் மாதிரி ஒன்று டூ த்ரீ ஃபோர் அப்போ நினச்சிட்டு நம்ம ஆப்ஷன் சி போட்டு வந்திருப்போம். ஆனால் அங்கே இருக்கிறதே வேறு. ஓகேங்களா? இந்த இந்த எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸ் லாஜிக் வச்சு பார்க்குறப்ப ஒரு நம்பர் அதோட இன்னொரு அதோட ஸ்கொயர் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வாங்க இந்த சம புரிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு நினைக்கிறேன். வாங்க இப்போ நெக்ஸ்ட் மாடல் போகலாம். இந்த மாடல் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எயிட்டி ஒன்று வந்திருக்கு. அப்புறம் கீழே என்ன பண்ணியிருக்காங்க, அதே நம்பரை வந்து பிரித்து எழுதியிருக்காங்க. ஓகே, என்னென்னா நைனு இன்ட்டு ஒன்று இன்ட்டு நைன் போட்டிருக்காங்க. அது கூட்டினா இந்த சைடு என்ன தான் வந்து வரப்போகுது, ரோ கால்குலேஷனாக கூட்டினாலும் என்ன வந்துடும், எயிட்டி ஒன்று தான் வரப்போகுது. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி கீழே என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்குறாங்க. அப்போ கீழே நம்மளுக்கு கூட்டினா என்ன தான் வரணும், எயிட்டி ஒன் தான் வரணும். ஓகேங்களா? அப்போ இங்கே ரோ ரோ வைஸ் பார்க்குறப்ப எல்லாமே எல்லா ரோ ரோவோட மல்டிப்ளிகேஷன் பார்க்குறப்ப ஆன்சர் வந்து அதுக்கு எயிட்டி ஒன் வரணும். ரோ ஒன்லேயும் எயிட்டி ஒன் வந்துருச்சு, ரோ டூலேயும் எயிட்டி ஒன் வந்துருச்சு. அப்போ ரோ த்ரீலேயும் எயிட்டீன் வரணும்னா இந்த நம்பர் என்னால் மல்டிப்ளை செய்ய போடணும். ஓகேங்களா? Three into three nine, nine into three வந்து டுவெண்ட்டி செவனு. அப்போ இந்த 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 எக்ஸ்ட்ரீம் எண்டில் எயிட்டி ஒன்று டிவைட் பை டுவெண்ட்டி செவன் போட்டால் இன்ட்டு த்ரீ டைம்ஸ். அப்போ நடுவில் என்ன இங்கே த்ரீ தான் வந்து மிஸ் ஆகுது. ஓகேங்களா? த்ரீ என்ன ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த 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 மாடல் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். இப்போ இங்கே என்ன இருக்குது? இந்த லாஜிக் நம்மளுக்கு ஏதாச்சும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஃபைவ் இருக்குது, சிக்ஸ் இருக்குது, இந்த இந்த எண்டில் வந்து எயிட் இருக்குது. இது ட்ரையாங்கிள் எண்டு, த்ரீ எண்ட்ஸை பேஸ் பண்ணி வர சம்மாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவுட்டர் சைடில் இருக்க நம்பர் உள்ள இன்னர் சைடில் இருக்க இந்த ட்ரையாங்கிளுக்கு இன்னர் சைடில் இருக்க நம்பரோட ஏதோ ஒரு விதமாக வந்து அசோசியேட் ஆகிருக்கு. அது எப்படின்றத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி சம்மு கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து த வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஆடடாக நம்ம வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க லாஜிக்குள்ளே போகலாம். இந்த சம்மில் என்ன லாஜிக் இருக்குன்னா சிம்பிளாக என்ன பண்ணிக்கிறாங்க, ரெண்டு விதமாக எடுத்துக்கிறாங்க. இந்த பேஸில் இருக்குல்ல, இப்போ இது இதான் இதான ட்ரையாங்கிளோட பேஸுன்னு நம்ம எடுத்துக்கலாம். பேஸில் இருக்க எண்ட்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, மைனஸ் போட்டுட்டு மீதி இருக்க நம்பர் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸில் மீதி த்ரீ த்ரீ எண்ட்ஸில் இருக்க நம்பர் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபைவ் ப்ளஸ்ஸு சிக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று. ஓகேங்களா? அப்போ என்ன வரும், இங்கே five five into six thirty, thirty minus இங்கே என்ன இருக்குது, ஃபை ஃபைவ் ப்ளஸ் ஒன்று சிக்ஸு, சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் வந்து டுவெல். ஓகேங்களா? அப்போ மைனஸ் பண்ணால் ஆன்சர் என்ன வரணும், இன்சைட் the ட்ரையாங்கிளில் எயிட்டீன் வரணும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், அதே லாஜிக் வந்து இந்த இந்த தேர்ட் டயக்ராமில் வந்து அசோசியேட் ஆகிருக்கான்னு பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க, நைனு நைன் இன்ட்டு ஃபைவ் போட்டுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணிடணும், திரும்ப இருக்கிற நம்பர் எல்லாத்தையுமே இங்கே வந்து அடிஷன் கொண்டு வந்துடணும். So nine plus five plus four. ஓகேங்களா? அப்போ நைன் இன்ட்டு ஃபைவ் என்னது, forty five minus nine plus nine, அப்போ எயிட்டீன். ஓகேங்களா? அப்போ என்ன வரணும் ஆன்சரு, டுவெண்ட்டி செவன் வரணும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், அப்போ எயிட்டீனு டுவெண்ட்டி செவன் கரெக்டாக தான் நம்மளுக்கு வந்து ஆன்சர் வருதா? இப்போ இதே லாஜிக் தானே இங்கே டயக்ராம் டூலேயும் வந்து அசோசியேட் ஆகிருக்கும். சரி, இப்போ டயக்ராம் டூ நம்ம நம்ம போட்டு பார்க்கலாங்களா? இப்போ டயக்ராம் டூ பாருங்கள், செவனு இன்ட்டு எயிட்டு போட்டுக்கணும் இந்த சைடு. அப்புறம் இந்த மைனஸ்க்கு இந்த சைடு என்ன பண்ணிடணும், இருக்கிற எல்லா நம்பரையும் நம்ம போட்டுடணும். செவன் ப்ளஸ்ஸு எயிட் ப்ளஸ்ஸு two. ஓகேங்களா? இப்போ செவன் இன்ட்டு எயிட் என்னது, ஃபிஃப்டி சிக்ஸு. ஓகேங்களா? Minus eight plus two ten, ten minus sir ten plus seven வந்து செவன்டீன். ஓகேங்களா? அப்போ fifty six minus seventeen, fifty six minus seventeen பண்ணால் என்ன கிடைக்கும் ஆன்சர், தேர்ட்டி நைன். என்ன ஆப்ஷனு, ஆப்ஷன் பி. ஓகேங்களா?
ஸோ இந்த மாடலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து சம் கிட்ட நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம vidhaigal vidhaigal study centre சார்பாக group two A main syllabus part பிக்கு விட்டுருக்க புக்கிலேருந்து தான் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே நான் வந்து சொல்யூஷன் கொடுக்கல, பட் வந்து நம்ம புக்கில் கொஸ்டின் இருக்கும், அது கீழே வந்து சொல்யூஷனும் வந்து பிரிண்ட் பிரிண்ட் ஆகியிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓ ஏதாச்சும் டவுட்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் வந்து ஏதாவது கான்செப்ட் புரியலனா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக புரிய வைக்கிறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.